ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கைக்கான ஆப் நாளைக்கு வெளியாகுது. அதாவது ஒரு வாரத்திற்கு முன்னாடியே வெளியாக வேண்டிய ஆப் எதிர்பார்க்காத சில டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால கொஞ்சம் டிலே ஆகி நாளைக்கு வெளியாகுது. அண்ட் நாளைக்கு பனையூர்ல நடக்க போற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் thalapathy தான் இந்த ஆப்பை லான்ச் பண்றாரு. அரௌண்ட் 11 மணிக்கு thalapathy இந்த ஆப்பை லான்ச் பண்ணிட்டு ஒரு ஸ்பீச்சும் கொடுக்க இருக்கிறதா சொல்றாங்க. 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்றது தான் இந்த ஆப்போட இலக்கு. tvk சார்பில் மொத்தம் 69,000 வாக்குச்சாவடி முகவர்கள் நியமிக்கப்பட்டு அவங்க வீடு வீடா போயிட்டு உறுப்பினர் சேர்க்கை பணிகளை மேற்கொள்வாங்களாம். ஸோ உறுப்பினர்களோட எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உயரப்போகுது. ஏன்னா முதற்கட்டமாக உறுப்பினர் சேர்க்கையை ஆன்லைன்ல தான் ஆரம்பிச்சாங்க. அதுலேயும் அந்த வெப்சைட்டு கிராஷ் ஆகி அதுக்கப்புறம் நிறைய பேரால் இணைய முடியல. ஒரு 4-5 டேஸ்க்கு அப்புறம் தான் நிறைய பேரால் அதில் இணையவே முடிஞ்சுது. அண்ட் அதுக்கப்புறம் ஆஃப்லைன்ல சில இடங்கள்ல மட்டும் உறுப்பினர் சேர்க்கை நடந்தாலும் பெருசாக தமிழகம் முழுக்க எல்லா இடங்கள்லாம் நடக்கல. ஸோ இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போக போறாங்க. டெஃபினட்டா இந்த எஃபர்ட்டுக்கான ஒரு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அண்ட் எந்த தொகுதிகளில் உறுப்பினர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற டேட்டாவுமே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2026 எலெக்ஷனுக்குள்ளேயே 2 கோடி உறுப்பினர்களை அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது தான் தளபதியோட டார்கெட். அந்த ஒரு இலக்கை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரீச் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் நாளைக்கு ஆப் லான்ச் ஆனதுக்கப்புறம் தளபதியோட ஸ்பீச்சுக்காக வெயிட்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.